ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா TNEA-counseling full டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இன்னையோட வந்து பார்த்தோன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தோன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எவ்வளோ மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா இந்த வருஷம் சீட்டு கிடைக்கும், அதே போல் நீங்கள் என்ன கட் ஆஃப்லாம் இருந்தால் சேஃப், ஸோ உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதே போல் கம்யூனிட்டி வைஸ் எவ்வளோ சீட் ஒதுக்குறாங்கன்றது நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். போன வருஷம் எவ்வளோ மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா 7.5 ரிசர்வேஷனில் பயனடைஞ்சாங்க, ஜென்ரல் எவ்வளோ பேர் வந்து பார்த்தோன்னா ஜாயின் பண்ணாங்க, எல்லா டீட்டெயிலும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்டுனா யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு TNEA சம்மந்தமாக எதனா டவுட்ஸ்னால் நம்ம நம்பரை கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வரைக்கும் TNEA-counseling registration வந்து பார்த்தோன்னா இன்னையோட க்ளோஸ் ஆகுது. ஸோ அதில் எவ்வளோ மொத்தமாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்கன்னா டோட்டலாக 2,98,425 பேர் மொத்தமாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதில் பேமெண்ட் பண்ணவங்க எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா 2,44,168 பேர் மட்டும்தான் பேமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,33,805 மாணவர்களும், மாணவிகள் வந்து பார்த்தீங்கன்னா 1,16,363 மாணவிகள் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு TNEA-counseling இந்த வருஷம் எவ்வளோ பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட்டிசிபேஷன் பண்ண போகிறாங்க, 2,44,168 பேர் தான். ஓகேங்களா? ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண யார் வேணா பண்ணலாம், ஆனால் பேமெண்ட் பண்ணால் மட்டும் தான் அடுத்த ப்ராசஸ் போக முடியும். ஸோ இன்னியோட பேமெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. சர்டிஃபிகேட் எல்லாமே நமக்கு என்னைக்கு சொல்லியிருக்காங்கன்னா ஜூன் 9ஆம் தேதிக்குள்ள சர்டிஃபிகேட் எல்லாமே அப்லோட் பண்ணணும். நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருப்பீங்க, ஒரு சில சர்டிஃபிகேட் வராமல் இருக்கலாம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் 9ஆம் தேதிக்குள்ள உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாம் அப்லோட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 11 வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரேண்டம் நம்பர் பப்ளிஷ் பண்ணுவாங்க. இந்த 2,44,168 பேருக்கும் ரேண்டம் நம்பர் ஃபர்ஸ்ட் பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அந்த ரேண்டம் நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ணதுக்கப்புறம் ஜூன் 10ல இருந்து ஜூன் 20 வரைக்கும் நீங்கள் அப்லோட் பண்ணீங்க பார்த்தீங்களா டாக்குமெண்ட்ஸு. ஸோ அந்த டாக்குமெண்ட் எல்லாமே ஆன்லைன்லேயே வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா இதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஜூன் 27 வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட்டை பப்ளிஷ் பண்ணுவாங்க. ரேங்க் லிஸ்ட்னா உங்களுடைய கட் ஆஃப் அடிப்படையில் ரேங்க் லிஸ்ட்டை பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ரேங்க் லிஸ்ட்டில் நீங்கள் எந்த நம்பருக்குள்ளே இருந்தீங்கன்னா டாப் கல்லூரி கிடைக்கும், அது எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒரு நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். சரி, டோட்டலாக மொத்தமாக போன வருஷம் ஓகேங்களா இன்ஜினியரிங் சீட் வந்து பார்த்தோன்னா 2024 எவ்வளோ மாணவர்கள் ஜாயின் பண்ணாங்க அப்படின்னு கவர்மெண்ட் கோட்டாலன்றது நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். 7.5 எவ்வளோ மாணவர்கள் ஜாயின் பண்ணாங்க பார்ப்போம். டோட்டலாக வந்து பார்த்தோன்னா போன வருஷம் கவர்மெண்ட் கோட்டால ஜென்ரலில் 1,76,342 மாணவ மாணவிகள் வந்து பார்த்தோன்னா ஜாயின் பண்ணாங்க. அதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மொத்தமாக ஓகேங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரலில் 92.5% வந்து பார்த்தீங்கன்னா 1,63,105 மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக பயனடைஞ்சாங்க. அதில் 7.5 ரிசர்வேஷன் 6லேருந்து 6, 6லேருந்து 12th வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா. அதில் எவ்வளோ மாணவர்கள் பயனடைஞ்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா 13,288 மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயனடைஞ்சிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் நமக்கு ரேங்க் லிஸ்ட் எவ்வளோ மாணவர்கள் வந்ததுன்னா எவ்வளோ மாணவர்களுக்கு? 1,97,601 மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட்டை பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் கவுன்சிலிங் மூலியமா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணது எவ்வளோ பேருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,31,706 மாணவர்கள். சரியா? நான் இவ்வளோ பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பேர் ஜாயின் பண்ணாங்க, தெளிவாக சொல்கிறேன் பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கலில் ஜாயின் பண்ணுற போகிற மாணவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்புறம் இந்த பிடிஎஸ் படிக்கிறவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, ஆர்ட்ஸ் படிக்கிறவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. அவங்க ஆனால் காலேஜ் கிடைச்ச உடனே அங்கே போயிடுவாங்க. ஸோ இதே போல தான் இந்த வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,98,428 425 மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்காங்க. ஆனால் பேமெண்ட் பண்ணது 2,44,168 மாணவர்கள் பார்ட்டிசிபேஷன் பண்ணுறாங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் துறை சார்ந்தவங்களும் இருப்பாங்க, ஆர்ட்ஸ் துறையை சார்ந்தவங்களும் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஸ் படிக்கிற மாணவர்களும் இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி பேர் எப்படியும் போயிடுவாங்க அவங்களுக்கு எங்கன்னா சீட்டு கிடைச்சா. ஸோ அதனால நீங்கள் வெயிட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட் மேட்ரிக்ஸ் தான் எனக்கு கேட்டிருந்தீங்க, என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ சீட் மேட்ரிக்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓசியில் 31% வந்து பார்த்தீங்கன்னா சீட் மேட்ரிக்ஸ் கொடுக்குறாங்க. பிசிக்கு 26.5% கொடுக்குறாங்க. பிசிஎம்முக்கு 3.5% கொடுக்குறாங்க. எம்பிசிக்கு 20% கொடுக்குறாங்க. எஸ்சிக்கு 15% கொடுக்குறாங்க. எஸ்சிக்கு 3% கொடுக்குறாங்க. எஸ்டிக்கு 1% கொடுக்குறாங்க. தெளிவாக சொல்லிடுறேன், இந்த 7.5ல எடுக்கிற போகிற மாணவர்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் வந்து பார்த்தீங்கன்னா 100 சீட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் உங்களுக்கு 7 சீட்டை 7.5க்கு கொடுக்கணும். ஓகேங்களா? இந்த 7 சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா 7.5 ரிசர்வேஷன் கொடுக்கணும். ஸோ இதே போல் எத்தனை டிபார்ட்மெண்ட் இருந்து அதில் இன்டேக் வருதோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு கொடுப்பாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்ஏ சம்மந்தமாக எதனா டவுட்ஸ் இருந்தால் 8754152443 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஓகேங்களா? எனி டைம் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். ஸோ எல்லாருமே ஆல்ரெடி கால் பண்ண மாணவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீட்டெயில்ஸ் சொல்லிட்டு வரோம். ஸோ இதுதான் இந்த வருஷம் டிஎன்ஏ கவுன்சிலிங்கோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த ரேங்க் லிஸ்ட். இந்த ரேங்க் லிஸ்ட் வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு 13 நாள் ப்ராசஸ் நடக்கும். அடுத்த வீடியோ உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் பற்றி டீட்டெயிலாக வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு நல்ல கல்லூரியை நீங்கள் வந்து எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து நான் சஜஷனாக சொல்லுவேன். ஸோ அந்த கருத்து பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் எடுத்துங்க. ஸோ மறக்காம நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you.